செய்த பழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தல் இல்லி செய்த பழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தல் கிழமை புறம் கருதுவதோ கருது பத கிழந்தை புறமெனவும் கருது பதாக இரண்டினில் ஒன்றை ஒன்று கண்டு வைக்குமோ இரண்டினில் ஒன்றை ஒன்று கண்டு வேட்டுமோத்திலடி கண் கருத்தில் அடிப் கண் புதைக்கிறாய் எனக்கு என்ன படுவதில்லை என்ன படுவதில்லை ஏடி கண்ணம்மா கண்ணம்மா இல்லை துருக்க செய்த படக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தல்